கடகராசி பன்னெண்டாம் இடத்துல விரைய குருவா இருந்தாருங்க, உங்க ராசிக்கு வர்றாரு. நம்ம செஞ்ச தர்மம் நமக்கு கை கொடுக்குங்க. ஒன்பதாம் இடம் வந்துட்டாவே எல்லாமே இருக்குங்க, எல்லாமே கிடைக்கும். நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு மனிதன் டக்குன்னு ஒரு வளர்ச்சிக்கு போறான்னா ஒன்பதாம் இடம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். திருமண வாழ்க்கை, வேலை, தொழிலு, உத்தியோகம், இட பிரச்சனை, எல்லாத்துலயும் பூமி சார்ந்த பிரச்சனை எல்லாத்தையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரே விஷயம் தான், அவரும் குருசாரம், ஒன்பதாம் இடத்துல சனி பகவானும் குருசாரம். மக்கள் தொடர் நல்ல பேர் எடுக்க போறீங்க, மருத்துவத்துறை நல்லா இருக்க போகுது. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அம்மன் அருள் டிவில எல்லாருமே முக்கியமான கிரக பெயர்ச்சி அனைவரும் பார்க்கணும். ஏன்னா குரு பகவானுடைய உச்சமான அதிசார பெயர்ச்சி, அதாவது குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாவத்துல இருந்து நாலாம் பாவத்துல பெயர்ச்சியாகி கடகத்துல உச்சமாகிறார். இது உச்சமான பெயர்ச்சி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை இருக்கு. அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை ஐம்பது நாட்கள் உங்க வாழ்க்கையில எதை வேணாலும் சாதிக்கலாங்க. அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி, குடும்பத்து மேல ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா அந்த கடகராசி மட்டும்தான். எப்படி குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி இந்த கடகராசி. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி யோசிச்சு எப்படி டேலண்டா சிந்திக்கணும்னு சொல்லி பயங்கரமா கடகராசி யோசிப்பாங்க. பயங்கரமான ஒரு கற்பனையான குணம் இருக்கும் பாருங்க கடகராசிகிட்ட. இவங்களை மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. அறிவாற்றல் ஒந்த ராசினா அந்த கடகராசி தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், நாகரிகமான குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்க குணம் எல்லாமே பாருங்க அந்த கடகத்தை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த உச்சமான கிரக பெயர்ச்சி எடுத்தோன்னு உச்சம்தான் உங்களுக்கு. எல்லாமே இனிமே உச்சம்தான், வாழ்க்கையே உச்சம்தான். எதுக்குமே கவலைப்படாதீங்க கடகராசியை பொறுத்தவரை. ஏன்னா உங்களுக்கு ஐம்பது நாள் சரியாந்திர யோகம் இருக்குது. கரெக்டா எண்ணி பாத்துங்க, ஐம்பது நாள் செப்டம்பர் மாசம் கரெக்டா அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி ஆரம்பிச்சு டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி, அது என்னன்னா கரெக்டா ஐம்பது நாட்கள் உங்க வாழ்க்கையில என்னென்ன ஒரு மாற்றம் வரப்போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க, மிக ரொம்ப வருத்தப்படுவீங்க. தொழில் பண்றவங்க, வேலை பார்க்கறவங்க, படிப்பு கல்வி பார்க்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ சரியாந்திர ஒரு யோகம் பார்த்துங்க.
ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல விரைய குருவா இருந்தாருங்க, உங்க ராசிக்கு வர்றாரு. நம்ம செஞ்ச தர்மம் நமக்கு கை கொடுக்குங்க. நம்ம நல்லது பண்ணோம், நமக்கு நல்லது நடக்குங்க. கடகத்தை பொறுத்தவரை ஏமாத்த மாட்டீங்க தெரியுமா? நீங்க ஏமாந்துதான் போவீங்க தவிர ஏமாத்த மாட்டீங்க மத்தவங்களை. இப்ப நல்ல நேரம் நெருங்குது, கவலைப்படாம பயணிங்க. கடகத்தை பொறுத்தவரை ஐம்பது நாள் உங்களை யாருமே அசைக்க முடியாது. எப்படிப்பட்ட எதிரியும் அடிச்சு தும்சம் பண்ணிடுவீங்க. கடகராசில பிறந்த அனைவருக்குமே சரியாந்திர நேரம். ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் எத்தனை வீட்டு அதிபதி தெரியுமா? ஆறாம் வீட்டு அதிபதி. ஆறுல என்ன இருக்கு? எதிரி. நான் ஏன் எதிரியே தும்சம் முடியும்னு சொல்றேன்? எதிரி, பகை, கடன், வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸ் எல்லாமே ஆறாம் இடம் தான். அது மட்டும் இல்லைங்க, ஆறு இது ஆறாம் இடத்துல இன்னும் இதை விட ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு. எதிரியை ஜெயிக்கக்கூடிய இடம் ஆறாம் இடம் தான். எப்படி எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய இடம் ஆறாம் பாவம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி யாரு? இந்த குரு தான். ஒன்பதாம் இடம் வந்துட்டாவே எல்லாமே இருக்குங்க, எல்லாமே கிடைக்கும். நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு மனிதன் டக்குன்னு ஒரு வளர்ச்சிக்கு போறான்னா ஒன்பதாம் இடம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அது எப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு ஒன்பதாம் பாவங்கிறது ஒரு பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க. உங்களுடைய அப்பா, உங்களுடைய தந்தை, தாத்தா வழி, பாட்டன், முப்பாட்டன் செஞ்ச நல்ல விஷயம் உங்களை காப்பாத்தும். நல்லா போயிட்டு இருப்பா, திடீர்னு கஷ்டப்படுற, திடீர்னு ஒருத்தர் மேல் மேல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகிறான்னா அந்த ஒன்பதாம் இடம் இருந்தா செட்டில் ஆயிடலாம். அப்படிப்பட்ட கிரகம் உங்க ராசி மேல இருக்கு. நான் இங்க கெட்டதா சொல்ல முடியும்? கடகத்துக்கு மட்டும் நான் கெட்டதே அறவே சொல்ல முடியாது. என்ன காரணம் தெரியுமா? உங்க ராசியில தான் குரு உச்சமாவார். என்ன பண்ணாலும் சரி, யார் வந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய நேரம் உங்கள்கிட்ட இப்ப இருக்கு. அதுக்கான பதில் தெய்வம் கண் திறந்து பார்த்த நேரம் தாங்க இந்த அக்டோபர் மாசம் பதினெட்டு உங்க வாழ்க்கையில சரியான நேரம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க? ஆறு மாசமா கேட்டு பாருங்க. எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, கண்டிப்பா நகையை கொண்டு அடகு வச்சிருப்பாங்க, இல்லைன்னா பெருங்கொண்ட பணத்தை எங்கேயாச்சும் போட்டிருப்பாங்க, இல்லைன்னா அப்பா ஏதாச்சும் கடன் வாங்கி வச்சிருப்பாரு, இல்லைன்னா அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை வந்திருக்கும், இல்ல தாய்மாமா உடம்புல ஒரு உடல் உபாதை வந்திருக்கும், இல்ல அம்மாவுக்கோ குடும்பத்துல ஒரு நிறைய செலவுல பார்த்திருப்பீங்க, வரவுக்கேத்த செலவு டபுளா இருந்திருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களையும் நல்லா படிச்ச குழந்தை ஏன் படிக்கல, என்ன காரணம், அரசாங்க வேலைக்கு எழுதுறேன், எக்ஸாம் எழுதுறேன், ஏன் ரிசல்ட் நல்லாதான் வரல, பொதுமக்கள்கிட்ட ஏன் எனக்கு சரியான ஒரு அனுகூலத்தை கொடுக்கல, நண்பர்கள் கூட்டாளி திருமணத்துல தடையை பார்த்தேன், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது நீங்க தாங்க. நான் ஏன் கடகராசிக்கு இவ்வளவு விஷயம் சொல்றேன்னா, இவ்வளவு கஷ்டத்தை பார்த்துட்டு அப்படியே வெளியில சொல்லாத அளவுக்கு இருக்கிறாங்க. திருமண வாழ்க்கை, வேலை, தொழிலு, உத்தியோகம், இட பிரச்சனை, எல்லாத்துலயும் பூமி சார்ந்த பிரச்சனை எல்லாத்தையும் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுவும் ஜனவரி ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க, இடம், பூமி, சொத்து சார்ந்த பிரச்சனை கண்டிப்பா ஒரு வழக்கு வந்திருக்கும் பாருங்க.
இப்ப ஏன் எல்லாமே நல்லா இருக்கும்? என்ன காரணம்? கிரகம் நல்லா இருக்கு, அவ்வளவுதான். குருவுடைய பார்வை எங்கெல்லாம் பாக்குறாரு அங்கெல்லாம் பொண்ணா அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். முதல் பார்வை அஞ்சாம் இடத்தை பாக்குறாருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் இந்த ஐம்பது நாளுக்குள்ள கிடைக்குங்க. பூர்வீக சொத்துல எவர் யாரெல்லாம் சொத்து சார்ந்த பிரச்சனை இருக்கு அந்த சொத்து சரியாங்க. இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, வண்டி வாகனம், சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே இப்ப குரு பகவான் அள்ளி கொடுக்குறாரு, எடுத்துக்குங்க. ஜாதகத்துல மட்டும் பாருங்க, உங்களுக்கு குரு தசை குரு புத்தி வருதா, குரு பகவான் எப்படி இருக்காரு மட்டும் பாத்துக்குங்க. குரு தசை வராது, குரு புத்தி வரும். இது எப்படி இருக்குன்னு பாத்துட்டு எடுங்க. செம்மையான யோகம் இருக்கு. ஒண்ணு இடத்துல காசை போடு, இல்ல வீட்டு இடத்துல இல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். ஏன்னா அவர் ஏழாம் இடத்தை பாப்பாரு. ஒரே விஷயம்தான், சொத்து சார்ந்த இடம் பூமி சார்ந்த விஷயம் வாங்குவீங்க, திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். வேலை கிடைக்காத நேரம் வேலை கிடைக்கும். ஏன் வேலை கிடைக்கும்? ஏன் வேலையை மட்டும் நீங்க மூணாவது சொல்றீங்க? உங்க ராசியில இருக்காரு குரு, சூப்பரான வேலை. எத்தனை பேர் பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் ஒரு கம்பெனில வேலை பார்ப்பீங்களா, ப்ரொமோஷனுக்கு எத்தனை பேர் வெயிட் பண்ணுவீங்க? அந்த ப்ரொமோஷனை பாருங்க. இப்ப இந்த ஐம்பது நாள்ல கொடுக்கலாம் என்னன்னு கேளுங்க. வெளிநாட்டை உள்ளவங்களுக்கு வேலை உத்தியோகம் நல்லா மாறுங்க, நல்லா இருக்குங்க. இங்கேயும் வேலை பார்க்கறவங்க நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கும். அரசாங்க வேலை எத்தனை பேர் எழுதினாலும் சரி, அவங்க எல்லாத்துக்குமே ரிசல்ட்டை பாருங்க, நல்லா மாறும். அரசாங்க வேலை கண்டிப்பா வாங்க. அரசியல்ல நிறைய பேருக்கு மிகப்பெரிய ஒரு உச்ச கட்டத்துக்கு போக போறீங்க. இதெல்லாம் கடகத்துக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யுது. என்ன காரணத்துக்குமா, உங்களுக்கு எட்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் பாதிக்காது. ஒரே விஷயம் தான், அவரும் குருசாரம், ஒன்பதாம் இடத்துல சனி பகவானும் குருசாரம். மக்கள் துறை நல்ல பேர் எடுக்க போறீங்க. மருத்துவத்துறை நல்லா இருக்க போகுது, அடுத்து ஆசிரியர் துறை நல்லா இருக்க போகுது, அடுத்து இரும்பு சார்ந்த துறை நல்லா இருக்க போகுது, நெருப்பு சார்ந்த துறை நல்லா இருக்க போகுது, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்க போகுது, எல்லாமே சூப்பரா இருக்க போகுது பாருங்க. நல்ல ஒரு மாற்றம், ஒரு திடீர் லாட்டரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்க போகுது. இதை சொல்லணும் ஃபர்ஸ்ட். குரு வந்தா ஏதோ பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கொண்டு வரான்னு அர்த்தம். அப்ப லாட்ரி எடுக்கிறவங்க வெளிநாட்டை உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு இந்த ஐம்பது நாளுக்குள்ள எடுத்து பாருங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பாருங்க, வெற்றி நிச்சயம். தொழில தைரியமா இறங்கி அடிங்க, சரியான நேரம் தொழிலுக்கு இப்ப. ஏன்னா தொழிலுக்காரன் சனி பகவானா குரு பகவான் பாக்குறார், வேலை முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான், சிம்பிளான விஷயம். அப்ப தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றியை பாக்குறீங்க. பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம். இப்ப வட்டி தொழில் பண்றாங்கன்னா சூப்பரா இருக்கும், ஃபைனான்ஸ் பண்ணோம்னா சூப்பரா இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்க நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும். இந்த துறை எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய நேரம் அந்த கடகராசிக்கு பர்ஃபெக்ட் அமையுதுங்க, கெட்டதே இல்லைங்க. இப்ப பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க திருமணத்துல ரொம்ப பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா, அதெல்லாம் இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் தான் கடகத்துக்கு அமையுது. நிறைய ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய காலம். குருவுடைய இப்போ நகையோ பணமோ, இப்போ புதுசா ஒரு நகை அடகு வச்சுக்க அந்த நகைனா திருப்பிடுவீங்க, ஏதோ நகையோ பணமோ வாங்குவீங்க இந்த ஐம்பது நாளுக்குள்ள.
நல்ல ஒரு மாற்றம் வருது. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா புனல் நட்சத்திரம் புனர்பூசணத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், நாகரிகமான குணம் சூப்பரா இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. புனர்பூசணத்துல எல்லாமே சூப்பரான ஒரு நேரம் வருது. இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் போறதோ சூப்பரா இருக்கு. அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க லைஃப்லேயே வெற்றி வரும். நீங்க எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. ஒரு சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம் நல்லா இருப்பீங்க. ஒரு கடன் பகை எதிரி இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமையான குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், பயங்கரமா திறமையான டேலண்டா குணம், ஒரு ஒரு பயங்கரமான உழைப்பாளின்னா அந்த பூசணத்துல பிறந்தவங்க சொல்லணும். இனிமே நீங்க உங்களை யாருமே அசைக்கவே முடியாதுங்க. நீ எவ்வளவு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளவு அவ்வளவுக்கு நல்லது இருக்கு. இப்போ வீட்டுல ஒரு சுபகாரியமோ, இல்ல திருமண பேச்சோ, வேலை உத்தியத்துல ஒரு மாற்றமோ, தொழில ஒரு மாற்றமோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் நீங்க தைரியமா இறங்கி அடிங்க. பூசணத்துல பிறந்தவங்க சூப்பரான யோகா அமைச்சு கொடுக்குறேன். அடுத்து பார்த்தோம்னா ஆயில் நேரத்துல பிறந்தவங்க யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி டேலண்டா யோசிச்சு பயங்கரமா யோசிப்பீங்க. இப்ப பாருங்க, லைஃப்ல எல்லாமே ஒரு மாற்றம் வரும் பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாடு யோகம், வெளிநாட்டுல வேலை பார்க்குற வேலை உத்தியோக மாற்றம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க, அடுத்து ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கு. அதாவது ஆயில் பார்த்தவங்க திருமண வாழ்க்கை, வேலை உத்தியோகத்துல, தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம், இடம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா சூப்பரா அமைச்சிருவோம். அதுவும் அரசியல் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. வரக்கூடிய கடகராசியை பொறுத்தவரை வரக்கூடிய உச்சமான குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.